இன்றைய காலகட்டத்தில் பிரச்சனைன்னு ஒன்று வந்தாலே அது நம்ம சாப்பிட்ற உணவு மூலிமா தான் வருது. அந்த உணவு மூலிமா எப்படி வருது? மலங்கள் போகவே இல்லையே. நம்ம உடம்புல ஜீரணமான உணவு சத்தாக கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த மிதமிஞ்சிய உணவுகள் நம்ம உடலை விட்டு வெளியே வரலை. அது வெளியே வராமல் உள்ளுக்குள்ளேயே தேங்கி தேங்கி அது கான்ஸ்டிபேஷனை கொடுக்குது, இன்சோமேனியாவை கொடுக்குது, உடம்புல இருக்கிற இரத்த நாளங்களில் டிஸார்டர்ஸை கொடுக்குது. அந்த இரத்த நாளங்களில் கொடுக்குற டிஸார்டர்ஸ்னால தான் உங்களுக்கு ஆட்டோஇம்யூன் டிஸார்டரும் வருது, நியூராலஜிக்கல் இஷ்யூவும் வருது, கார்டியோ அட்டாக்கும் வருது. உடம்புல ரத்தங்கள் கட்டி ஆகுதுன்னு அர்த்தம். குடல்ல ஃபர்ஸ்ட் கட்டி ஆனதுக்கு அப்புறமா இது நாளங்கள்ல கட்டி ஆகுது. இதுக்கு என்ன தீர்வு? மருந்து மாத்திரைலாம் டெம்பரரியா எடுத்துக்கலாம். ஆனா நிரந்தரமான தீர்வு என்ன? உங்க வாழ்வியல் முறைகளை தானே மாற்றணும். அந்த வாழ்வியல் முறைகளை மாத்தாம மருத்துவத்தையும் வைத்தியரையும் மாத்திட்டு தான் இருக்கீங்க. ஆனா நீங்க எந்த சேஞ்சும் பண்றதா இல்லை. நீங்க மாறினாதான் உங்க உடம்பில் இருக்கிற குறை நிறைகள் சரியாக செயல்பட ஆரம்பிக்கும். உங்க வீட்டில் இருக்கிற எண்ணங்களையும் சரி, உங்க வீட்டில் நீங்க மேற்கொள்கிற உணவு பழக்கத்தையும் சரி, எல்லாத்தையும் மாற்றி ஆகணும்ல, மாற்றணும்ல. தரையில் உட்கார்ந்து சாப்பிடணும்ல, தரையில் சமளங்கால் போட்டு சாப்பிடணும்ல, சாப்பாடை ருசிச்சு சாப்பிடணும்ல, சாப்பிடும்போது எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது இல்லை. நம்ம சாப்பிடும்போது உட்காந்துட்டு சாப்பிடும்போது நம்ம பெல்விஸும் சரி, நம்ம முதுகு தண்டு வடம் இப்படி வளைஞ்சி வாயில் சாப்பாடை வாங்கிட்டு திருப்பி நிமிரணும். அந்த சவிச்சு மின்னதுக்கு அப்புறமா திருப்பி நம்ம குனிஞ்சி சாப்பாடை வாயில் வாங்கிக்கணும். வாயில் வாங்கினதுக்கு அப்புறமா நிமிர்ந்து அதை சவிக்கணும், திருப்பி அதை முழுங்கணும். இந்த ப்ராசஸ் பண்ணிங்கனாலே ஜீரணம் ஆகுமா ஆகாதா? பண்ணுறதே இல்லை. வெந்ததை சாப்பிடணும், குக்கரில் வச்சு சாப்பிட்றீங்க. உணவாகப்பட்டது ஆக்சிஜனில் வேகணும். அது ஆக்சிஜனில் வெந்தாதான் நம்ம உடம்புக்குள்ள அது சத்தா போகும். அது ஆக்சிஜன் கலந்து வேகாமல் இருக்கிறதுனால அது உங்களுக்கு அஜீரணமாகி மலமாக கூட வெளியே வரலை.